என்ன மாமி கேண்டீன் போறேலா அப்படின்னு நம்ம எல்லாரும் ஒருத்தவங்களை பார்த்து இப்போ கேட்கணும். ஏன்னா நம்மவர்கள் போனப்ப அதை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் 40க்கு 40 ஜெயிச்சிட்டோன்னு சொன்னால் கேண்டீன் போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உண்மையாகவே பாராளுமன்றத்தில் கேண்டீன் போக போகிறது யாரு, நமக்காக பேச போகிறது யாரு, எவ்வளவு சுலபமாக இவருக்கு மட்டும் அந்த பதவி கிடைக்குது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நம்முடைய India வின் பிரதமர் modi அவர்கள் பதவியேற்றிருக்காரு. இத்தனை அமைச்சர்கள், இப்படி படைசூழ நான் வந்து பிரதமர் ஆயிட்டேன் அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. இதில் குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம், நம்ம திரும்ப திரும்ப India வில் நடக்கக்கூடிய ஒரு போர் என்பது ஆரிய திராவிட போர் தான். இங்கு ஆரியர்கள் திராவிடர்களை அடிமைப்படுத்துகிறாங்க. அது கல்வியாக இருக்கட்டும், வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், அதிகாரமாக இருக்கட்டும், ஆட்சியாக இருக்கட்டும், எல்லா மையங்களிலுமே ஆரியர்கள் தான் கூஞ்சு கிடக்குறாங்க. திராவிடர்களை, பார்ப்பனர் அல்லாத மக்களை தாழ்த்தக்கூடிய நிலையில தான் இன்னமும் இருக்காங்கன்னு நம்ம எவ்வளவோ பேசியிருக்கோம். அப்படி தாழ்த்தக்கூடாது, சுயமரியாதையோடு எங்களை நடத்தணும். பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு எல்லா மட்டத்திலும் அதிகாரங்களும் ஆட்சியும் கையில் இருக்கணும். இவர்களுக்கும் சுயமரியாதை வேணும்னு சொல்லி தொடங்கப்பட்ட சுயமரியாதை இயக்கத்தினுடைய நூற்றாண்டுல நின்று நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இப்போதான் India வில் India கூட்டணி மிகப்பெரிய ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து என்டிஏ கூட்டணி இருந்தால்தான் modi ஆட்சி அமைக்க முடியுன்ற அளவுக்கு நெருக்கடியை கொடுக்குறோம். இப்போ என்ன ஹைலைட்டுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடுல மட்டும் 40க்கு 40 India கூட்டணி வென்று, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான India கூட்டணி நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய மிகப்பெரிய கடினமான ஒரு உழைப்பால் அவர் ஆரம்பித்து வைத்த இந்த கூட்டணியால் ஜெயிச்சிருக்கோம். நிறைய பேர் நம்ம ஆட்களே, நான் நம்ம ஆட்கள்னு சொல்றது குறிப்பிட்டவர்களே கிடையாது, நான் பிராமின்ஸ், பார்ப்பனர் அல்லாத OBC, SC, ST எல்லா மக்களுமே எல்லா கட்சியிலும் இருப்பாங்கல்ல. அவர்கள் எல்லாரும் என்ன பேசினாங்கன்னா, சில பேர் இந்த bjp யினுடைய கைக்கூலிகள், ஆர்எஸ்எஸ்னுடைய சேவை ஆட்கள், அதிமுகவில் இருக்கிற கொஞ்சம் பேர், இந்த பார்ப்பனிய சிந்தனை கொண்டவர்கள், பார்ப்பன அடிமைகள், நம்ம பாப்பான்ட்டு அடிமையாக தான் இருக்கோனே தெரியாமல் இருக்கக்கூடிய சிறந்த அடிமைகள், இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, 40 பேர் ஜெயிச்சு என்ன பண்ண போறீங்க, கேன்டீன் தானே போக போறீங்க, இவங்க ஏதோ அங்கே போய் டீ ஆற்றி கொடுத்து டீ மாஸ்டர் வேலை பார்த்து பஜ்ஜி வடை போண்டாலாம் கொடுத்த மாதிரி கேன்டீன் தானே போறீங்கன்றாங்க. இப்போ இந்த பதவிகளுக்கு நம்ம 40 பேர் அனுப்புகிறோம்ல தமிழ்நாட்டிலேருந்து, அவங்கெல்லாம் எப்படி போகிறாங்கன்னா, மக்களோடு நின்று மக்கள்கிட்ட பிரச்சாரத்துக்கு போய் மக்களை நேரடியாக சந்திச்சு எங்களுக்கு ஓட்டு போடுங்க, இதெல்லாம் நாங்கள் செஞ்சுருக்கோம், செஞ்ச சாதனைகளை விளக்கி இதனால் எங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி, இனி நாங்கள் ஜெயிச்சு வந்து உங்களுக்கு இதெல்லாம் பண்ண இருக்கோம்னு சொல்லி, அது மட்டும் இல்லாமல் மக்கள் அவர்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் உங்களுக்கு பதில் சொல்ல நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம்னு சொல்லி நிறைய இடங்களை நம்ம பார்த்தோம். மக்கள் நேரடியாக கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இதை செய்யணும், நீங்கள் இதை செய்யலைன்னு. தைரியமாக துணிச்சலாக மக்களை இவர்கள் சந்தித்து பேசி ஓட்டு கேட்டு அலைஞ்சு திரிஞ்சு வேகாத வெயிலில் அலைஞ்சு பிரச்சாரம் பண்ணி கூட்டம் நடத்தி ஓட்டு கேட்டு வென்று, என்னன்னா ஓட்டு கேட்டு வென்று நாடாளுமன்றத்துக்கு போகிறாங்க. இவ்வளவு செய்யக்கூடிய பார்ப்பனர் அல்லாத நம்மவர்கள் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு மக்களுடைய சம்மதத்தோடு நாடாளுமன்றத்துக்கு போகிறவங்க கேண்டீன் போகிறாங்களாம். இங்கே ஒரு மாமி, ஏமா நீ எலெக்ஷன்ல நிற்கல, வாய் இவ்வளோ பேசுறியே, தமிழ்நாட்டுக்கு வர்றப்பெல்லாம் ஒரு அரகன்ஸோட திமுரோட பார்ப்பன திமுரோடு பேசுறியே, ஒரே ஒரு இடத்துல தொகுதியில நின்று ஜெயிச்சு காட்டு அப்படின்னு நம்ம வந்து பகிரங்கமாக கேட்டோம். அந்த அம்மா என்ன தெரியுமா சொன்னாங்க செய்தியாளர்கள் கேட்டப்ப, ஏன் மாமி நீங்கள் நிற்கலாமேன்னு கேட்டதுக்கு செலவு பண்ண காசு இல்லையாம். பாருங்க, ஒரு நிதியமைச்சராக இருந்தவங்க கிட்ட செலவு பண்ண காசு இல்லை, பார்ப்பன nirmala sitharaman காசு இல்லை. நம்ம அக்கா ஒரே கோவம், நான் ஆளுநர் பதவி ராஜினாமா பண்றேன், என்னமோ பண்றேன், உங்களுக்கு என்ன? செய்தியாளர்கள்ட்ட கேட்குறாங்கங்க, பதவி ராஜினாமா பண்ண எனக்கே ஒன்றும் இல்லை, உங்களுக்கு என்னடா? ஒருமையில கேட்குறாங்க. நம்முடைய மாண்புமிகு tamilisai அவர்கள் ஒருமையில நம்மளை பார்த்து கேட்குறாங்க, அக்கா மேலே இறக்கப்பட்டு நம்ம கேள்வி கேட்டா. இன்னொருத்தர் ஐபிஎஸ் வேலையை விட்டுவிட்டு எதுக்கே இவங்க கூட சுத்திக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டோம்னா, நான் இந்த மக்களுக்காக bjp யிலிருந்து தான் சேவை செய்ய நினைக்கிறேன், பாரத பிரதமராக modi யை மாற்றுவதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு வேலையை விட்டுட்டு பொழப்பை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு ஊர் ஊரா தெரு தெருவா வேர்த்த வியர்விக்க, சாரி மன்னிக்கணும், வேர்க்க வியர்விக்க அவர் போல ஏசியில தான் போனார். என் மண் என் மக்கள் யாத்திரை. ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டாரா? பொன்னார்னு ஒருத்தருங்க, அவரை நிறைய பேர் மறந்துருப்பீங்க. அந்த பகுதிகளில் குறிப்பாக கன்னியாகுமரி தூத்துக்குடி பகுதிகளெல்லாம் மதக்கலவரத்தை தூண்டுவதற்கு அடித்தளமிட்டவரே நம்ம பொன்னார் தாங்க. எதுக்கு? bjp வளர்க்கறதுக்காக கிறிஸ்தவர்களையும் இந்துக்களையும் பிளவுபடுத்தி கிறிஸ்தவ இந்துக்கள் இருவரும் எதிரிகள்ன்ற அளவிற்கு கட்டமைச்சு மாற்று மதத்தினர் இந்த தெருவுக்குள்ள வரக்கூடாதுன்னு ஃப்ளக்ஸ் வைக்கக்கூடிய அளவிற்கு கலவரத்தை தூண்டி bjp க்காக வேலை செய்த பார்ப்பனர் அல்லாத பொன்னார். நயினார் நாகேந்திரன் ஒருத்தர் இந்த கட்சியிலேருந்து இந்த கட்சிக்கு வந்து இங்கே எம்எல்ஏ ஆகி அதையும் விட்டுப்புட்டு நான் எம்பி ஆக போறேன்னு சொல்லி இப்போ தெருவில் நிற்க விட்டாங்க. இப்போ இவர் பொன்னார், tamilisai, annamalai, நயினார் நாகேந்திரன், எல் முருகன் ஒன்றிய அமைச்சராக இருந்தவரை இழுத்துட்டு வந்து இங்கே நிற்க வச்சு வேகாத வெயிலில் பாடுபட வச்சு தோக்கடிச்சு இன்னைக்கு குறைஞ்சபட்சம் அவருக்கு ஒரு நீதி கிடைச்சிருக்குன்னு வச்சுப்போம். இந்த உழைத்தார்கள்ல இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டிங்கன்னா பார்ப்பனர் அல்லாத மக்கள். bjp யினுடைய பார்வையில், பார்ப்பனர்களுடைய பார்வையில், ஆர்எஸ்எஸ்ஸின் பார்வையில், ஆரியத்தின் பார்வையில் சூத்திரர்கள்.
நீ என்ன உழைச்சனாலும் உனக்கு இவ்வளவுதான், நீ டெபாசிட் இழக்கணும், தேர்தலில் செலவு பண்ண காசு கூட உனக்கு வரக்கூடாது, நீ இப்படியே எங்களுக்காக கத்திட்டு கிடக்கணும் ரோட்டில் நின்று. வேகாத வெயிலில் அக்கா tamilisai படித்த படிப்பை மறந்து ஆளுநர் பதவியை விட்டுட்டு வந்து ரோட்டில் நின்று கத்தணும். யாருக்காக? bjpக்காக, modi க்காக, நிர்மலா சீதாராமனுடைய திமிருக்காக. இந்த மாமி என்ன பண்ணுவாங்கன்னா நோகாம மத்திய அமைச்சர் ஆயிடுவாங்க. தேர்தலை சந்திக்க மாட்டாங்க, களத்துக்கு வரமாட்டாங்க, மக்களை பார்க்க மாட்டாங்க, கோவிலுக்கு போய் அர்ச்சனையை ஏன் இங்கே போடுறீங்க, உண்டியல்ல போடாதீங்க, போட வேண்டியவருக்கு போடுங்க, பாப்பானுக்கு போடுங்க அப்படின்னு கை காட்டி nirmala sitharaman பார்ப்பனர்களை வளர்க்கக்கூடிய இந்த அம்மாவுக்கும் தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வு என்னங்க புரியும்? நீ மத்திய அமைச்சராக்குறீங்கன்னா இவங்க களத்துல நின்ற ஒருத்தரை கூட நீ மதிக்கலையே. இதனுடைய ஒரு சுயமரியாதை உணர்வு, ஒரு மான உணர்ச்சி இவங்களுக்கெல்லாம் வர வேண்டாமா? எந்த காலத்தில் சகோதரி tamilisai அவர்களுக்கும் annamalai அவர்களுக்கெல்லாம் இந்த உணர்ச்சி வரும்? அவங்களுக்கும் உணர்ச்சி வரணும்னு ஆரம்பிக்கப்பட்டதுதான் சுயமரியாதை இயக்கமும் திராவிடர் கழகமும். இப்போ நாம கேட்குறோம், என்ன மாமி கேன்டீன் போறேலா? அங்கே போய் இந்த அம்மா என்னங்க பண்ணாங்க? நமக்கு தந்த கட்டணமில்லா பேருந்தை, தமிழ்நாட்டினுடைய மகளிருக்கு கொடுத்த கட்டணமில்லா பேருந்தை கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, ஃப்ரீ பஸ்ஸுன்றாங்க, இலவசமாக தானே போகிறேன்றாங்க. 1000 ரூபாய் கொடுத்ததுலாம் பிச்சை காசாம். யாருக்கு? நிர்மலா சீதாராமனுக்கு. நீங்கள் வந்து இதை ஏமாற்ற பார்க்குறீங்க மக்களை. 1000 ரூபாய் கொடுத்துட்டு இந்த பிச்சையெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம். சரி, எங்களுடைய உழைக்கக்கூடிய மக்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்தில் போகிறது, மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் வாங்குறது பிச்சை காசுனா, தேர்தலை சந்திக்க தைரியமற்று, திராணியற்று, துணிச்சலற்று, எந்த செலவும் செய்யறதுக்கு தயாரா இல்லாம கொடி கட்டினது இல்லை, கொடி கம்பத்தை கூட பார்த்தது கிடையாது, தெருவுல இறங்கி வெயிலை பார்த்தது கிடையாது நம்முடைய மாமி நிர்மலா. வியர்வையே வராத சமூகம் அவங்களோடது, பார்ப்பன சமூகம். மாமி இப்ப எங்க போறேல்? கேன்டீன் தானே போறேல். கேன்டீனுக்கு போய் என்ன பண்ண போறேல்? சாப்பிட தானே போறேல். அப்ப இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர் அல்லாதவர்கள் கொஞ்சமாவது யோசிச்சு பார்க்கணும். நம்மவர்கள் 40 பேர் மக்கள் சம்மதத்தோடு வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு போறவங்களை இவ்வளவு நக்கல் அடிக்கிறோமே, ஒண்ணுமே செய்யாம 2000 ஆண்டுகளாக அடுத்தவர்கள் உழைப்பை சுரண்டி திங்கக்கூடிய இந்த பார்ப்பன கூட்டத்தை என்னைக்குதான் சார் நம்ம கேள்வி கேட்போம்? கல்வி அதிகாரத்துல அவங்க தான் இருக்காங்க, வேலை வாய்ப்புல அவங்க தான் இருக்காங்க, அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய உயர் பதவிகள் அவங்க தான் இருக்காங்க. வெக்கமே இல்லாமல் நாம் bjpக்கு காவடி தூக்குறோம்னு சொன்னா மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு ரொம்ப முக்கிய தேவை சுயமரியாதை தான். அந்த சுயமரியாதை உணர்வோடு நீங்க நிர்மலா மாமியை பார்த்து, ஜெய்சங்கர் அவரை பார்த்து, இவங்களுக்கெல்லாம் பதவி கொடுக்கக்கூடிய modi யை பார்த்து, bjpயை பார்த்து கொஞ்சமாவது கேள்வி கேளுங்க. ஓபிசி எஸ்சி எஸ்டினுடைய நிலை என்னவாக bjpயில் இருக்கு? அப்ப நிர்மலா மாமி எங்க போனாலும் சரி, கேன்டீன் போறதுக்கும் அவருக்கு ஒரே ஒரு தகுதி தான் தேவை, நாடாளுமன்றத்துக்கு போறதுக்கும் ஒரே ஒரு தகுதி தேவை. என்ன தகுதி தேவை? நூல்.
அந்த பூணூல் இருந்தால் இவங்க எந்த மட்டத்துக்கும் போலான்னு இன்னும் India வை ஆரிய பிடியில் வைத்திருக்காங்கன்னா, அதை தான் நாம் முன்னாடி இருந்து சொல்றோம். தேர்தலோடு நம்முடைய வேலை முடியவில்லை. நம்முடைய போர் என்பது ஆரிய திராவிட போர், அது தொடர்ந்துதான் தீரும். இனிமேல் நம்மளும் அவர்களை பார்த்து நக்கல் செய்யலாம், கேலி செய்யலாம், கிண்டல் செய்யலாம், கருத்தியல் ரீதியாக சண்டை செய்யலாம். நம்மவர்களை பார்த்து என்ன கேட்டாங்கன்னா, அந்த காலத்துல டீச்சர் வேலைக்கு நம்ம ஆளுங்க போறப்ப பக்கத்தவன் வாத்தியார் வேலைக்கு போறானுங்க. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி மாதா குரு தெய்வம், மாதா பிதா குரு தெய்வம், அவங்கெல்லாம் வாத்தியார் வேலைக்கு போனப்ப தெய்வமாக குருவுக்கு வந்து மாதா பிதாவோட இடத்துல இருந்தவங்க இப்போ நம்ம ஆளுங்க போகிறப்ப பக்கத்தவன் வாத்தியார் வேலைக்கு போவான். அதே தான் நம்மவர்கள் நாடாளுமன்றத்துக்கு போனால் கேன்டீன் போவாங்க, மாமி போய் அங்கே என்ன ராக்கெட் விட போகிறாங்களா? இந்த கேள்விகளை தொடர்ந்து நாம் எழுப்ப வேண்டும், தொடர்ந்து எழுப்புவோம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள D WAR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.